நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? பத்திரிகையாளர் நீங்கள் எதை வேணாலும் ஃப்ரீயாக சொல்ல முடியும். எதை வேணாலும் கேட்கலாம், எதை வேணாலும் சொல்ல முடியும், எதை வேணாலும் எதையும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம். நான் ஆனால் அரசியல்வாதி நாங்கள் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா ஒரு இது சொல்லிட்டுன்னு வச்சுக்கோங்க, உடனே மாட்டிடணும். ஒரு 50-100 கேள்வி நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உங்க கருத்தா என்னுடைய கருத்து.
இல்லை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, இப்ப என்னன்னா, உங்களுக்கு பிறகு இயல்பாகவே அன்புமணி தான் தலைவர் அப்படிங்கிற அந்த நிலையில ஏன் அன்புமணி வந்து தலைவர் பதவிக்கு இவ்வளவு
இல்லை, இப்போ அவர் நல்ல பொறுப்பு கொடுத்துருக்காங்க. செயல் தலைவர், எல்லா பொறுப்போட சிறந்தது செயல் தலைவர். ஏன்னா ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்கு செயல் தலைவர் மிக மிக முக்கியம். அதனால் அந்த பொறுப்பை கொடுத்துருக்கோம். அவர் அதை ஏற்க மாட்டேன்னு சொல்றார். அந்த பொறுப்பை ஏற்றுனா பிரச்சனையை தீர்ந்து போச்சு. தலைவர் பொறுப்பு வேணுங்கிறது. தலைவர் பொறுப்பை தான் இவ்வளவு நாள் வச்சிருந்தார்ல, 3 வருஷத்துக்கு மேல வச்சிருந்தாரு. இப்போ எனக்கு இந்த வயசுல கொஞ்ச நாள் நீ தலைவர் பொறுப்பை ஏறேன்னு எனது மனசு சொல்ல, அப்புறம் இந்த மனசையும் கேட்டேன். மனசு சொல்லிச்சு, 96,000 கிராமங்களுக்கு போய் இரவு பகல் என்று பாராமல், காடு மேடு என்று பாராமல், உணவை பற்றி கவலைப்படாமல், கஞ்சோ கூழோ மக்கள் கொடுக்குற அதையெல்லாம் குடித்து அவர்கள் எனக்கு வெற்றி திலகமிட்டு ஆரத்தி எடுத்து கடைசியில் அந்த ஆரத்தி தட்டில் 1 ரூபாய் நாணயத்தை கொடுத்து, ஐயா, அப்போ டாக்டர் என்ன சொல்லுவாங்க, ஐயா இதை வச்சுக்கோங்க, வேணாம் வேணாம் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஒவ்வொரு தேர்தலை 1 ரூபா கொடுங்க, ஒரு ஓட்டம் கொடுங்க, ரூபாய் ஒன்று கொடுங்க, ஒரு நோட்டும் ஒன்று கொடுங்க, ஒரு ஓட்டும் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோஷம் வச்சோம். அந்த வகையில் இப்படி பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சோதனைகளை எல்லாம் தாங்கி ஏச்சு பேச்சு விமர்சனங்கள் மற்ற கட்சிகள் இதையெல்லாம் தாங்கி அவர்களுக்கு பதில் சொல்லி, அதாவது நாகரிகமாக நளினமாக, இந்த 2 வார்த்தையும் கலைஞர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கினேன். நாகரிகமாக நளினமாக பதில் சொல்லணும்னு சொல்லுவார். அதை கற்றுக்கினேன். அதே மாதிரி தான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் நான் பட்ட பாடு இந்த கட்சியை இந்த அளவுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியாவிலே பிறந்த எந்த தலைவரும் பட்டிருக்க மாட்டார். அவ்வளோ பாடுபட்டு இதுக்கு அரசியல் நேரத்தில் இந்த மனசு, நீ ஒரு கொஞ்ச நாளைக்கு நீ உன் மூச்சு வரைக்கும் தலைவராக இருந்து போயேன், இன்னமும் பதவி சுகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சுகத்தை நான் விரும்பி இருந்தால் நான் மத்தியிலே எந்த பொறுப்பும் எனக்கு கிடைத்திருக்கும். அந்த அளவுக்கு 4-5 பிரதமர்களோடு நெருங்கி பழகியவன் நான். இப்பொழுது இருக்கிற பிரதமரும் பிரதமர் மோடி அவர்களும் என்னோடு நட்பாக இருக்கிறார். அவருடைய அன்பை சேலத்திலே எப்படி வெளிக்காட்டினார் என்பது உங்களுக்கு தெரியும். கட்டிப்பிடித்து இறுக்கமாக ஏதோ ஒரு ஊடகத்தில் கூட சொன்னாங்க, காற்று கூட போகாது போல இருக்குது. அப்படி ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படியெல்லாம் பழகிருக்கிறோம். ஆனால் இந்த பதவி சுகம், அரசு கட்டில் அது நான் போக மாட்டேன் எப்போ. அப்படி ஒரு சத்தியம் செய்திருக்கிறேன். இந்த பதவி சுகம், அந்த பதவி எந்த பதவியும் இல்லை. இப்போ இது நானே உருவாக்கிய, சுயம்புவாக உருவாக்கிய, தனி மனிதன் உருவாக்கிய இந்த கட்சி இவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கி நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களையும் மத்திய அமைச்சர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் உருவாக்கி அவர்களை அழகு பார்த்து ஒரு முறை ஏ.கே. மூர்த்தி, அவர் இணை அமைச்சர் ரயில்வே.